பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் 6, இறைவார்த்தை 28. உங்களை சபிப்போருக்கு ஆசி கூறுங்கள், உங்களை இகழ்ந்து பேசுவோருக்காக இறைவனிடம் வேண்டுங்கள். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான புதிய நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த மாதத்தின் கடைசி நாளிலே உமது திரு சமூகத்தை தேடி வந்து உமது அன்பு பிரசன்னத்தை உணர்ந்து உமக்கு முன்பாக நின்று ஜெபிக்க இந்த பாக்கியத்தை கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இந்த மாதம் முழுவதும் அற்புதமாய் எங்களை வழிநடத்தி இருக்கின்றீரே. ஒவ்வொரு நாளும் தகப்பனே எங்களை திடப்படுத்தி பலப்படுத்தி எங்களை உயர்த்தி நீர் எங்களோடு கூடி வழி நடந்ததற்காக உமக்கு நன்றி அப்பா. பாடுகளின் நடுவில் இருந்த பொழுது நீர் எங்களுக்கு ஆறுதலாக இருந்தீரே. வேதனையாக சூழ்நிலையிலே நாங்கள் நடந்து சென்ற பொழுது எங்களுக்கு பக்கபலனாய் உமது தூதர்களை அனுப்பி எங்களை பாதுகாத்து கொண்டீரே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, கண்ணீரோடும் கவலையோடும் இருந்த நேரத்திலே வல்லமைமிக்க உமது வார்த்தைகளை கொடுத்து எங்களை தேற்றியமைக்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் சோர்ந்து போய்விடக் கூடாது, பலவீனமாகிவிடக் கூடாது, உடைந்து போய்விடக் கூடாது என்பதற்காகவே நீர் எங்களை சுற்றிலும் பாதுகாப்பு வளையமாய் இருந்தமைக்காக உம்மை ஆராதிக்கின்றோம். உமது பரிசுத்த இரத்தத்தினால் இந்த மாதம் முழுவதும் எங்களை கழுவி நீர் வழி நடத்தியதற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த மாதத்தின் கடைசி நாளிலே உமது அன்பு பிள்ளைகளாகிய நாங்கள் அதிகாலையிலே நன்றி உணர்வோடும் ஆண்டவரே மனவேதனையோடும் பாவத்தின் நிமித்தம் நாங்கள் உம்மை இழந்த சூழ்நிலையோடும் உம்மை தேடி வந்திருக்கிறோம் சுவாமி. எங்களுடைய நன்றி பலியை நீர் ஏற்றுக்கொள்வீராக. நாங்கள் செய்த பாவத்திற்கு ஏற்ப எங்களை தண்டித்து விடாதபடி அனுதினமும் தகப்பனே நீர் எங்களை தொட்டு உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை கழுவி சுத்திகரித்து உமது மகனாக உமது மகளாக எங்களை உருமாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. சோர்ந்து போய் இருந்தோமே, பாவத்தில் விழுந்து நோய்வாய்ப்பட்டு இருந்தோமே, அந்த நேரத்திலே என் மகனே மகளே நீ பாவம் செய்து விட்டாயா, இதோ நான் உனக்காக இருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவரே உமது தழும்புள்ள கரத்தினால் எங்களுடைய குற்ற உணர்வுகளை எடுத்து மாற்றினீரே, பாவ சிந்தனைகளை அப்புறப்படுத்தி இருக்கின்றீரே. ஒவ்வொரு நாளும் தகப்பனே உமது இரத்தத்தினால் கழுவி எங்களை வழிநடத்தி கொண்டு இருக்கின்றீரே. அந்த தருணத்திற்காகவும் நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த நேரத்திலும் கூட ஆண்டவரே, மற்றவர்களுக்கு எதிராக நாங்கள் பாவம் செய்து எங்களுடைய வார்த்தையின் வழியாக மற்றவர்களை காயப்படுத்தி இருக்கின்றோம். ஆண்டவரே, உமது சாயலாக படைக்கப்பட்ட மக்களை சபித்து இருக்கின்றோம். ஆசி கூறுவதற்கு பதிலாக இகழ்ந்து பேசி இருக்கின்றோம். உம்மிடம் வந்து வேண்டுவதற்கு பதிலாக அவர்களை நாங்கள் ஒவ்வொரு நாளும் சிலுவையில் அறைந்திருக்கின்றோம் எங்களுடைய செயல்களின் நிமித்தம். அதே போல் தகப்பனே, ஏழை எளிய மக்களை அவருடைய பலவீனங்களை பயன்படுத்தி பாவத்தில் விழ வைத்திருக்கின்றோம். மற்றவர்களை ஏமாற்றி இருக்கின்றோம், பொய் சொல்லி இருக்கின்றோம், கெட்ட சிந்தனைகளோடு அலைந்து இருக்கின்றோம். தேவையில்லாத செய்திகளை கேட்டு தேவையில்லாத படங்களை பார்த்து எங்களுடைய ஆத்துமாவை கரைப்படுத்தி இருந்திருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலே எங்களுடைய ஆத்துமாவை தூய்மைப்படுத்திடுவீராக. நீர் எங்களை தூய்மைப்படுத்தும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக நாங்கள் தூய்மை அடைவோம். என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய வல்லமைமிக்க கரம் எங்களை தொடும் பொழுதும் உண்மையிலும் உண்மையுமாக நாங்கள் பலன் அடைவோம். எங்களுடைய பலவீனங்கள் மாறும் என்று நாங்கள் விசுவசிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, நீர் எங்களோடு கூட இருப்பதுதான் உமக்கு விருப்பமாய் இருக்கின்றது. ஆனாலும் தகப்பனே, உம்மை விட்டு வழி விலகி சென்ற நாட்களிலே நாங்கள் பாவத்தில் விழுந்திருக்கின்றோம். உம்மை விட்டு வழி விலகி சென்ற நேரத்திலே தாறுமாறான வாழ்க்கையை வாழ்ந்திருக்கின்றோம். உலக இச்சையிலே நாங்கள் சிக்கப்பட்டு இருக்கின்றோம். உலக மாயைக்குள் விழுந்து தத்தளித்துக் கொண்டு இருக்கின்றோம். ஆண்டவரே, எல்லா பழக்க வழக்கங்களுக்கும் அடிமையாகி அதில் இருந்து மீண்டு வராதபடி இருந்து இருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் சுவாமி. உமது இரக்கத்தினால் எங்களை மன்னித்து எங்களை ஏற்றுக்கொள்வீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாட்களிலும் கூட, இந்த உபவாச நாட்களிலும் கூட நீர் எங்களோடு கூட இருக்கின்றீர். யார் யாரெல்லாம் உண்மையிலும் உண்மையுமாக உபவாசம் இருந்து ஜெபிக்கிறார்களோ, உண்மையிலும் உண்மையுமாக என் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு என் ஆண்டவருடைய வழியில் நடந்து இந்த நேரத்தில் ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ, அவர்கள் ஒவ்வொருவரையும் உமது கல்வாரி சிலுவையில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் சுவாமி. எல்லோரையும் தொடுவீராக. ஆண்டவரே, உமது சிலுவையை பற்றி தியானிக்கும் பொழுது ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் தகப்பனே சிலுவை வழிபாட்டிலே பங்கு கொண்டு ஆண்டவரே சிலுவை பாதையில் ஜெபிக்கக்கூடிய வேளையிலே அவர்கள் மீது மனம் இறங்கி ஏற்றுக்கொள்வீராக. 1 கொரிந்தியர் 1வது அதிகாரம் 18வது வார்த்தையில் வாசிக்கின்றோமே, சிலுவை பற்றிய செய்தி அழிந்து போகிறவர்களுக்கு மடமையே, ஆனால் மீட்பு பெறும் நமக்கும் அது கடவுளின் வல்லமை என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆம் தகப்பனே, சிலுவையை பற்றிய செய்தி அறிவற்று போய் இருக்கிறவர்களுக்கு மடமையாக இருக்கின்றது.
நாங்கள் உம்மையே நம்பி இருக்கின்றோம், உம்மையே சார்ந்து இருக்கின்றோம். ஆண்டவரே, எங்களுக்கு நீரே வல்லமையாக இருக்கின்றீர். இனி வாழக்கூடிய நாட்களிலே என் ஆண்டவருடைய சிலுவையை குறித்து இன்னும் அதிகமாக தியானித்து, பாடுகளை தியானித்து, என் ஆண்டவருடைய இரக்கத்தோடு நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ரோமியர் 12வது அதிகாரம் 14வது இறை வார்த்தையில் வாசிக்கின்றோமே, உங்களை துன்புறுத்துவோருக்கு ஆசி கூறுங்கள், ஆம் ஆசி கூறுங்கள், சபிக்க வேண்டாம் என்றும். ஆம் தகப்பனே, அநேக பேரை சபித்திருக்கின்றோம், எங்களை துன்புறுத்தியவர்களுக்கு எதிராக செயல்பட்டு இருக்கின்றோம். ஆண்டவரே, எங்களுடைய பலவீனத்தின் நிமித்தம் இவ்வாறு செய்திருக்கின்றோம், சாத்தானுடைய சூழ்ச்சி நிமித்தம் இவ்வாறு செய்திருக்கின்றோம். யார் யாரெல்லாம் எங்களை துன்புறுத்தினார்களோ அவர்களும் சாத்தானுடைய கரத்தில் இருக்கிறார்கள் என்பதை நாங்கள் உணர்கின்றோம். அவர்களுக்காக ஜெபிக்கின்றோம். என் ஆண்டவருடைய பரிசுத்த இரத்தம் அவர்கள் மீது ஊற்றப்பட்டு இந்த நாளிலே அவர்களும் குணமடைந்து என் ஆண்டவருடைய சமூகத்தில் கடந்து வந்து ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிச்சு ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த அருமையான நேரத்திலும் கூட ஆயிரக்கணக்கான மக்கள் என்னோடு இணைந்து உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். அவர்களுடைய குடும்பத்தை ஒப்பு கொடுக்கின்றேன், அவர்களுடைய உறவினர்களை ஒப்பு கொடுக்கின்றேன், நண்பர்களை ஒப்பு கொடுக்கின்றேன், பக்கத்து வீட்டில் வசிக்கிறவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். ஆண்டவரே, எதிரி என்று நினைக்கிறவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். எல்லோரையும் ஆசீர்வதிப்பீராக, எல்லோரையும் தொட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட தகப்பனே, தாய்லாந்து நாட்டிற்காக ஜெபிக்கின்றோம், மியான்மார் நாட்டிற்காக ஜெபிக்கின்றோம் சுவாமி. அந்த நிலநடுக்கத்திலே அநேக மக்கள் மரித்து போய் இருக்கிறார்கள். அவர்களுடைய ஆத்துமா நித்திய இளைப்பாறுதலை அடைவதாக. ஆண்டவரே, யாரெல்லாம் வேதனையோடும் உடல் உறுப்புகளை இழந்து, தாய் தகப்பனை இழந்து, தந்தையை இழந்து தவித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். பிள்ளைகளை இழந்து, உறவினர்களை இழந்து, அன்பு செய்கிறவர்களை இழந்து தவிக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இயேசுவே, அவர்களுக்கு பாதுகாப்பாய் கடந்து வருவீராக. ஆண்டவரே, இயற்கையில் உறைந்திடும் இறைவனே, அவர்களை நீர் பொறுப்பெடுத்துக் கொள்வீராக. அவர்களுடைய தேவைகளை சந்திப்பீராக. இடிபாடுக்குள் சிக்கியிருக்கக்கூடிய பிள்ளைகள் மீட்கப்படுவார்களாக. ஆண்டவரே, உம்மால் முடியாத காரியம் ஒன்றுமில்லை தகப்பனே. நீர் வல்லமை மிக்க உமது தூதர்களை அனுப்பி ஒவ்வொருவரையும் பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமாய் மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட உத்திரிக ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கின்றோம். இந்த மாதத்தில் இறந்து போன ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் மை நோக்கி மன்றாடுகிறோம் அப்பா. இந்த காலை பொழுதிலே, இந்த மாதத்தின் கடைசி நாளிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னை, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை நோக்கி ஓடோடி வந்திருக்கின்றோம். இந்த மாதம் முழுவதும் எங்களை பாதுகாத்ததை போல் தொடர்ந்து உமது அரவணைப்பில் இருக்கவும், ஒவ்வொரு நாளும் ஜெபமாலை சொல்லி ஜெபித்து இறை அருளை பெற்றுக்கொள்ளக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய்மை நோக்கி மன்றாடுகிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.